ஹலோ காய்ஸ், டுடே நம்ம தமிழ் pazhamozhigal வந்து நெக்ஸ்ட் பார்ட்டு பார்க்க போகிறோம். Day -two பார்க்க போகிறோம். பாருங்கள், நாஞ்சில் நாட்டு வழக்கு எப்படிலாம் இருக்குன்னு சொல்லி பார்த்தோன்னா, ஃபஸ்ட்டு வந்து அகழியில் விழுந்த முதலைக்கு அதுவே வைகுந்தம். அதாவது இப்போ வந்து அகழியில் வந்து ஒரு முதலை விழுந்துச்சுன்னா அவங்களுக்கு அதான் என்னது வைகுந்தம், சொர்க்கம். சரியா? வைகுந்தம் என்னது சொர்க்கம்னு சொல்லுவோம். அதான் சொல்லியிருக்காங்க, அகழியில் விழுந்த முதலைக்கு அதுவே வைகுந்தம். அடுத்தது இப்போ வந்து அகநாக்காய் பேசுகிறான்னு போட்டிருக்காங்க. நம்ம ஆல்ரெடி டே ஒன்லேயே பார்த்துருந்தோம் ஒரு பழமொழி, அகர நாக்காய் பேசுகிறான்னு பார்த்தோம். சரியா? அகர நாக்காய் பேசுகிறான், அகராதி படித்தவன் சொல்லி பார்த்தோம். இப்போ வந்து என்னோட அகநாக்காய் பேசுகிறான். சரியா? இது வந்து எல்லாமே ஒன்று தான். அக்காரியத்தில் பகீரத பிரயத்தனம் பண்ணுகிறது. காரியத்தில் வந்து பகீரதம் பிரயத்தனம் பண்ணுகிறது. அக்கிருத்தியம் செய்கிறவன் முகத்தில் விழிக்கிறதா? அகிருத்தியம் கிரு கிருதியா இருப்பாங்களா, அது ஷார்ட்கட் எப்படின்னா கிருதியா இருக்கிறவன் முகத்துல வந்து விழிக்கக்கூடாது. சரி, அதான் கேட்டிருக்காங்க, கிருத்தியம் செய்கிறவன் முகத்தில் விழிக்கிறதான்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அடுத்தது என்னது? அகிலும் திகிலுமாக. அகிலும் திகிலுமாக. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? அகிலும் திகிலுமாக. அகிலும் திகிலுமாக. அகோர தபசி வபரித சோரன். அகோர தபசி வபரித தபசி சிவபரித சோரன். அகோர அகோரத பசி வபரித சோரன். அகோர பசி அகோர பசி அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுடுங்க. சரியா? அகோர பசின்னு ஞாபகம் வச்சுடுங்க. அகோர பசி பரி பரி சோரன் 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 ஞாபகம் வச்சுடணும். சரியா? அங்கத்திலே குறைச்சல் இல்லை ஆட்டடா பூசாரி. அங்கத்திலே குறைச்சல் இல்லை ஆட்டடா பூசாரி. சரியா? அங்கத்தை ஆற்றில் அலை சொனாதா. அங்கத்தை ஆற்றில் அலை சொனாதா. அங்கத்தை கட்டி தங்கத்தை சேர்ப்பார். அங்கத்தை கட்டி தங்கத்தை சேர்ப்பார். அங்கத்தை கொண்டு போய் ஆற்றில் அலசினாலும் தோஷம் இல்லை. அங்கத்தை கொண்டு போய் ஆற்றில் அலசினாலும் தோஷம் இல்லை. பாரு, அங்கத்தில் எத்தனை இருக்கு? அங்கத்திலே குறைச்சல் இல்லை ஆட்டடா பூசாரி. அங்கத்திலே குறைச்சல் இல்லை ஆட்டடா பூசாரி. அங்கத்தை ஆற்றில் அலை சொன்னாதா. அங்கத்தை கொண்டு போய் ஆற்றில் அலசினாலும் தோஷம் இல்லை. அங்கத்தை கட்டி தங்கத்தை சேர்ப்பார். அலை சொன்னாது என்ன என்னது? தோஷம் போகாது. அங்கத்தை கொண்டு போய் ஆற்றில் அலசினாலும் தோஷமில்லை. அங்கத்தை கொன்று ஆற்றில் சேர்க்க ஒண்ணாது. அங்கம் குளிர்ந்தால் லிங்கம் குளிரும். அங்கம் குளிர்ந்தால் லிங்கம் குளிரும். அங்கம் நோவ உழைத்தால் பங்கம் ஒன்றும் வராது. நம்ம நல்லா உழைக்கணும். சரியா? நம்ம அங்கம் உடல் நோக உழைக்கணும். நல்லா உழைச்சாதான் பங்கம் ஒன்றும் வராது. சரியா? அங்கம் நோக உழைத்தால் பங்கம் ஒன்றும் வராது.
அங்கரங்க வைபவமாய் இருக்கிறான் அரைக்காசுக்கு முதலில்லை. அங்கரங்க வைபவமாய் இருக்கிறான் அரைக்காசுக்கு முதலில்லை. அங்காடிக்காரியை சங்கீதம் பாடச் சொன்னால் வெங்காயம் கறிவேப்பிலை என்பார். இப்போ அங்காடி இருக்கவங்கள சங்கீதம் பாட சொன்னால் வெங்காயம் கருவேப்பிலைன்னு தான் சொல்லுவாங்க, வேறு என்ன சொல்லுவாங்க? அங்காடி கூடையை எதிர்த்தடித்து பேசாதே. அங்காடி கூடையை அதிர்ந்தடித்து பேசாதே. அங்காடி கூடையை அநியாய விலை கூறாதே. அங்காடி கூடையை அநியாய விலை கூறாதே. அங்காடி நாய் போல அலைந்து திரியாதே. அங்காடி மேயும் பழங்கன்று ஏறாதலும் உண்டு. அங்காடி மேயும் பழங்கன்று ஏறாதலும் உண்டு. அங்காடியில் தோற்றதற்காக அம்மாவை அறைந்தானாம்.